ஜூன் 5 என்விரான்மெண்டல் டே 1 கோடி மரம் நடும் திட்டத்தின் மூலம் அவேர்னஸ் இந்தியா இயக்கம் அரியலூர் மாவட்டத்தில் வந்து நம்ம ஐயா திருப்பதி அவரோட கோஆர்டினேஷனோட உலக சுற்றுச்சூழல் தினத்தில் வந்து மரங்களின் நண்பர்கள் சுற்றுச்சூழல் இயக்கத்தோடு இன்று வந்து பொது இடங்களில் மரம் வைக்கும் நிகழ்வு. இந்த நிகழ்ச்சிக்காக நம்ம வந்து நம்மளோட தன்னார்வலர்கள்லாம் ஒன்று கூடியிருக்காங்க. காலநிலை மாற்றத்துக்கு எதிரான இந்த மரம் நடும் பணியில் தொடர்ந்து நம்ம இளைஞர்களும் பொதுமக்களும் வந்து குழந்தைகளும் பள்ளி குழந்தைகளும் இவர்களோட சீரிய முயற்சியால் பல்வேறு இடங்களில் பொது இடங்களில் மரங்களை வச்சு உருவாக்கிட்டு வரோம். அந்த வகையில் இன்று என்விரான்மெண்டல் டேவில் உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு பருவநிலைக்கு காலநிலை மாற்றத்துக்கு எதிராக இந்த மரம் நடும் நிகழ்விற்காக இன்று ஒன்று கூடியிருக்கிறோம். AIM Awareness India Movement Social Service Youth Organisation June 5 Environmental Day வந்து பண்ணிகிட்டு இருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் ட்ரீஸ் என்விரான்மெண்டல் ஆர்கனைசேஷனோட அரியலூர் டிஸ்ட்ரிக்டில் இந்த பொதுவெளிகளில் மரங்கள் நடுறோம், பராமரிக்கும் பணிகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். 10,000க்கும் மேற்பட்ட வந்து மரங்களை நட்டு இந்த மரங்களின் நண்பர்கள் சுற்றுச்சூழல் இயக்கம் தொடர்ந்து பாதுகாத்து வருகிறது. பனை விதைத்தல், நீர்நிலைகள் பாதுகாத்தல் போன்ற பல்வேறு சூழலியல் சார்ந்த பணிகளில் பறவைகளுக்கு கூடுகள் அமைத்தல், நெகிழிக்கு எதிரான பிரச்சாரங்கள், பேரணிகள் மற்றும் பல்வேறு இயக்கங்களோட தொடர்பு கொண்டு வனத்துறையோடையும் பல்வேறு இடங்களில் குறுங்காடுகள், அடர்வனங்கள், மியாவாக்கி ஃபாரஸ்ட் உருவாக்கி வருகிறோம். அந்த வகையில் 2024 ஜூன் 5 என்விரான்மெண்டல் டேவுக்காக சிறப்பான பணிகள் நம்மளோட தன்னார்வலர்கள் தொடர்ந்து பயணித்து வராங்க. 1 crore plantation ஈவெண்ட்டுக்காக நல்லூர் வட்டத்திலிருந்து திரு எய்ம் அவேர்னஸ் இந்தியா மூமெண்ட் அவங்களோட இயக்கத்தின் சார்பாக நம்ம அந்த பணிகளை தொடர்ந்து சுற்றுச்சூழல் பணிகளை செய்து வருகிறோம். இந்த இயக்கத்தின் மூலம் தமிழ்நாடு முழுக்க நம்ம 1 கோடி இலக்கை வந்து தொடர்ந்து இப்போதைக்கு ஸ்டார்ட் பண்ணி நம்ம தொடர்ந்து பயணித்து வரோம். இணைவோம் இயற்கை காக்க.
கண்ணு, இது ஒரு பாக்கெட். வாழ்த்துக்கள்.
தொடர்ந்து நம்ம இந்த பணிகளில் ஈடுபடுற தன்னார்வலர்களுக்கு நம்மளால் முடிந்த சிறிய பரிசுகளை தொடர்ந்து வழங்கி வருகிறோம்.
வாழ்த்துக்கள்மா. ஓகே மகேஷ். அந்த ஐயா ரெண்டு கொடுங்க. வாங்க. சொந்தக்காரங்க சரிங்க. தம்பி இல்லைங்க, அங்கே பாருங்க, ஃபோட்டோ பாருங்க. சரிங்க, ரெண்டு கை பிடிங்க. ஓகே மகேஷ், நீங்கள் நில்லுங்க. அந்த இருக்கா இல்லை இன்னொரு பேனா.